வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ பற்றி பேச போகிறோம். இன்றைக்கி டைம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணி. ஓகேங்களா? இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லா பேர்த்துக்கும் தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணி வச்சுட்டு எல்லா யூடியூபர்கிட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோ பதிவு போடுறேன். கடந்த இரண்டு வாரங்களாக வந்து எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். எல்லா லைவையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா லைவையும் வந்து முக்கியமான விஷயங்களை நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு சில விஷயங்கள் ரொம்ப முகம் சுளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விஷயம் நோட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க, ஒரு குழந்தை வந்து அசிங்க அசிங்கமாக பேசும், ஆ ஆன்னு அசிங்கமாக பேசும். இன்னொரு குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போறியான்னு கேட்டால் வேறு மாதிரி படிச்சடா போகிற அப்படின்னு கேட்கும்போது வேறு வார்த்தைகள் சொல்லி பேசும். அடுத்து வந்து சின்ன சின்ன குழந்தைகள் வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசிக்கிறோம். ரெண்டு குழந்தைகள் சண்டை போடுற விஷயங்கள், அப்பா எங்கேப்பா இருக்க அப்படின்னா ஒரு குழந்தை வந்து ரொம்ப கெட்ட வார்த்தை பேசும். இதெல்லாம் வந்து நான் அவங்க ஒரு ஃப்ரேம் போட்டு நான் போட்டு காமிச்சிருவேன். நம்மளும் அந்த தப்பை செய்யக்கூடாது, நம்மளும் அது வியூஸ்க்காக அந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. நம்மளுக்கு தெரிஞ்ச மக்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சொன்னால் புரிஞ்சுக்குவாங்கன்றதுக்காக நான் எதுவுமே போடாமல் நான் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோ. ஏன்னா அது ஒரு ப்ரொமோட் ஆகும், அந்த வீடியோ போட்டால் அது ப்ரொமோட் ஆகும் அப்படின்றதுக்காக நான் போடாமல் இருக்கேன் மக்களே. ஏன் இந்த வீடியோ பதிவு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, அவங்கெல்லாம் பார்த்தீங்க, அந்த குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அடுத்த தலைமுறைகள், அடுத்த ஜென்ரேஷன்ஸ், அவங்க தான் நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க போகிற குழந்தைகள். இப்போ ஏன் இந்த வார்த்தையை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி எல்லா குழந்தைகளும் பாதிக்கப்படுறது பெரிய மூல காரணமே வந்து மொபைல் ஃபோன் தான். இது வந்து நிதர்சனமான உண்மை. மொபைல் ஃபோன் மூலமாக தான் எல்லா குழந்தைகளும் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாங்க, நிறையா விஷயங்களை வந்து பார்த்து கெட்டு போகிறாங்க. அப்போ இதுக்கு முக்கியமான காரணமே வந்து இந்த மொபைல் ஃபோன்ஸ். இந்த மொபைல் ஃபோன்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியாது. அது வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு பாதி ஆயிடுச்சு. ஆனால் தவிர்க்கலாம். இந்த மாதிரி வீடியோக்களை நம்ம போடுறோம். இப்போ நான் போடுற இந்த வீடியோவில் நான் வந்து பேட் வேர்ட்ஸ் அதிகமாக பேசினேன்னா என்னோடய தலைமுறைகள் வந்துட்டு கெட்டு போகிறது இல்லாமல் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸோட குழந்தைகளும் கெட்டு போகிறாங்க. ஏன்னா நம்ம அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கும் போதும் பேசும்போதும் வார்த்தைகளில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா நான் இன்றைக்கி நான் பேசக்கூடிய வார்த்தைகள் இந்த வீடியோ மூலமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கூட அதை அப்படியே நினச்சிருக்கலாம், பத்து வருஷம் கூட ட்ரெண்டிங்கில் இருக்கலாம். அப்படின்றப்ப எத்தனை குழந்தைகள் பார்த்து கெட்டு போவாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நேற்று நான் பார்த்த லைவில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க. ஒருத்தவங்க ஒரு மாதிரி பேசுகிறாங்க, ஒருத்தவங்க ஒரு மாதிரி பேசுகிறாங்க.
அதுக்கு வந்து கீவேர்ட்ஸ் வச்சுட்டு பேசுகிறாங்க. ஒருத்தர்லாம் சைகை அசிங்கமாக கையை சைகை வச்சு முகம் சுளிக்கக்கூடிய விதமாக வந்து அண்ணன் பண்ணுறாரு. இது வந்து அவங்களுக்கு வியூஸ் அதிகமாகவும் போகுது. இதெல்லாம் பார்க்குற மக்கள் வந்து சும்மா கடந்து போகிறாங்க, எல்லா விஷயத்தையும் கடந்து போகிற ஒரு மக்களாக இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இதே விஷயம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைக்கு நடந்தால் எப்படி இருக்கும், இதே விஷயம் என் வீட்டில் இருக்க என் குழந்தைக்கு நடந்தால் எப்படி இருக்கும், என் உறவினர் குழந்தைக்கு நடந்தால் எப்படி இருக்கும்னு யோசிங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கடந்து மட்டும் போகாதீங்க. தயவு செஞ்சு வீடியோ பார்த்துட்டு கடந்துட்டு போகாதீங்க. நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்க, அந்த வீடியோவில் குறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், அதை திருத்த சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஒரு யூடியூப் கண்டென்ட் க்ரியேட்டர் தான் அவர். யாராக இருந்தாலும் சரி, யார் பண்ணியிருந்தாலும் சரி, இன்க்ளூடிங் நானே பண்ணியிருந்தாலும் சரி, உங்கள் கமெண்ட் மூலமாக உங்கள் எதிர்ப்பை தெரிவிங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு திருந்ததுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்களும் அதை மோட்டிவாக எடுத்துகிட்டு, அக்கா செம்ம கிளி கிழிக்கிறீங்க, செம்மையாக பேசுகிறீங்க, நல்லா கவுண்டர் கொடுக்குறீங்க, நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல சொல்ல அவங்களுக்கு பூஸ்டப் ஆகும். ரெண்டாவது வந்து, ஓ இந்த மாதிரி பேசினா தான் வீடியோ வியூஸ் போகும், அப்போ டபுள் மீனிங்காக பேசுவோம், இந்த மாதிரி கண்டென்ட் எடுத்து பேசுவோம் அப்படின்ற விஷயத்த அவங்க உணர்வாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள்கிட்ட கேட்டு சொல்கிறேன். ஏன்னா வந்து ஒரு சில வார்த்தைகளை வந்து நம்ம யூடியூப் பாலிசி என்ன தான் சொன்னாலும் ஒரு சில வார்த்தைகளை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம இதை இப்போ ஆரம்பத்திலே இருந்து இதை தடுக்கணும். இதில் வந்து நம்மளோட பங்களிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து நிறையா பேர் வந்து நல்ல வீடியோக்கள் போடுற கண்டென்ட் கிரியேட்டர் வந்து ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஆசையை தூண்டக்கூடிய வீடியோக்கள், பசியை தூண்டக்கூடிய வீடியோக்கள், அதிகமான கலர்ஃபுல்லான வீடியோக்கள், கார்ட்டூன்ஸஸ், கண்டென்ட் வீடியோ அந்த மாதிரி கொண்டு போகிறதுக்கான நிறைய பேர் இருக்காங்க. இது ஒன்லி ஒன் என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தான். என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும் இந்த சேனலை பாருங்கள், என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் பாருங்கள். இதை வந்து வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு இந்த நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து மைண்டில் ஏற்றிக்கிட்டு அதை ப்ரெஷர் ஆக்காதீங்க. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா நான் தான் அதுக்கு பொறுப்பு. என் வாழ்க்கை இப்படி இருக்குன்னா அதுக்கு நான் தான் காரணம். இதுக்கு வந்து யார் மேலேயும் பழி தூக்கி போடுறதுக்கெலாம் யாருக்குமே இது கிடையாது. அதே மாதிரி தான் நீங்கள் எப்படி இருக்கீங்க, எப்படி நடந்துக்கிறீங்க, எப்படி பேசுகிறீங்க அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான். அதனால் வந்து இந்த மொபைல் ஃபோனை குழந்தைகிட்ட கொடுக்கறத தவிர்க்கலாம். தவிர்க்கிறத ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வீடியோக்களை தவிர்க்குங்க, தவிர்க்க முயற்சி பண்ணுங்கள். நல்ல வீடியோக்கள் கொண்டாங்க, நல்ல ஒரு பாரதத்தை உருவாக்குவோம். இவ்வளோ விஷயங்கள் பேசுறீங்கடா, நீ எதுக்குடா அவங்களுக்கு அட்மினாக இருந்த இத்தனை நாளா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் எனக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்குது. எனக்கு வந்து இப்போயாவது நான் திருந்தினேன்றதை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. First one. Second ஒன்று வந்து என்னென்னா, இதில் வந்து இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கும் போது நான் வெளியில் வந்தது இன்னும் கொஞ்சம் எனக்கு ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ஏன்னா எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நான் நிறையா கற்றுக்கிட்டேன், நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு.
சமீபமாக கூட ரெண்டு ஒரு நாளைக்கு முன்னாடி கூட அம்மா ஃபோன் பண்ணி, என் குழந்தை வந்து உங்கள் சேனலை ரொம்ப பிடிக்கும், surya ஆண்டி, sikka அண்ணன், இதெல்லாம் ஏன் சொல்ல வராங்கன்னா, நம்மளால் நம்மளால் என்ன முடியும் அப்படின்றத நம்ம செஞ்சு காட்டணும்ல. இப்போ என்னால் வந்து இந்த மாதிரி வீடியோக்களை உட்காந்து பேச முடியும். நான் இன்றைக்கி ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருப்பேன். என்னால் இது முடியும். என்னால் இது ஈஸியான வேலை. எனக்கு வந்து ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு, பட் இருந்தாலும் எனக்கு இது ஈஸியான வேலை, இதனால் பண்ண முடியும். ஆனால் இதையும் தாண்டி நான் ஒரு இடத்த கடந்து போய் ஒரு விஷயத்தை தடு தடுக்கிறதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட், புகார் மனுவோ இல்லை இப்போ பொதுநல வழக்கோ தொடரணும்னா எனக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் வேணும். அப்போ அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்காக நான் உங்களை பயன்படுத்திக்க கூடாது. அதை நான் எனக்கு நானே உருவாக்கிக்கிட்டு தான் அதை நான் ட்ரை பண்ணணும். அதனால் இது எல்லாம் இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதனால் நீங்கள் யாரையும் யாரையும் கஷ்டப்படுத்த வேணாம். நல்ல முறையாக வீடியோ போடுங்க, நல்ல விஷயத்துக்கு வந்து எடுத்துக்காட்டாக இருங்க, நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சேஞ்சஸ் ஆகும். இதுதான் என்னோடய கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். செகண்ட் ஒன் வந்து, உங்களுக்கு ஏதாவது வீடியோ வந்து சைல்டு, அதாவது குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுகிற மாதிரி வந்துச்சுன்னா அதை உடனே வந்து ஷேர் பண்ணாமல் அந்த வீடியோவை ரிப்போர்ட் அடித்து அந்த வீடியோவை நாட் இன்ட்ரெஸ்ட்டுன்னு கொடுங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த மாதிரி கெட்ட போன விஷயங்கள் எல்லாமே வந்து உங்கள் குழந்தைக்கும் உங்களால் உங்கள் குழந்தையும் அதை வீடியோ பார்க்கும். அதனால் வந்து உங்களுக்கு தான் அந்த அசிங்கமாக இருக்கும். அதனால கெட்டு போகிறது உங்கள் குழந்தைங்க தான். ஏன்னா பெரும்பாலும் குழந்தைகள் வந்து கெட்ட வார்த்தைகள் பேசுறது கிடையாது, கேட்ட வார்த்தைகள் தான் பேசும் அப்படின்னு நம்ம நிறையா மூவிஸ் டைலாக்ஸ்லாம் பார்த்துருக்கோம். ஏன் அதை சொல்ல வரேன்னா, கேட்ட வார்த்தைகளில் இப்போ பார்க்குற வார்த்தைகள் தான் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்குது. எல்லாமே யூடியூப்பில் தான் பார்க்குறாங்க, இன்ஸ்டாவில் தான் பார்க்குறாங்க, சோசியல் மீடியாவில் தான் பார்க்குறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்களும் தவிர்த்துருங்க, நானும் தவிர்க்கிறேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு பேசுகிறவங்கள வந்து நீங்கள் ரிப்போர்ட் அடிங்க, இல்லைன்னா உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பேசாதீங்க, இந்த மாதிரி செய்கை காட்டாதீங்க, இந்த மாதிரி அசிங்கமாக பேசாதீங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? பெஸ்ட்டு. அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு புதுமையான உலகத்தை நம்ம காமிக்கணும். அது கடமை வந்து நம்மகிட்ட இருக்குது. அந்த உலகத்தை படைக்கிறதும் நம்ம தான். அதனால் வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? Thank you guys, bye.